சென்னை துரைப்பாக்கத்தில் லாஸ்யா கலாச்சார கூடத்தின் சார்பில் ஓ மார்கழி என்ற தலைப்பில் 15 நாட்கள் நடைபெறும் மார்கழி தின கொண்டாட்ட நிகழ்ச்சி துவங்கியது. தொடக்க நிகழ்ச்சியாக பத்மஸ்ரீ பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களுக்கு லாஸ்யா சூடாமணி என்ற விருது வழங்கி சிறப்பித்தது. சென்னை OMR சாலை துரைப்பாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளியில் மார்கழி மாத பண்டிகையை கொண்டாடும் வகையில் லாஸ்யா கலாச்சார கூடத்தின் சார்பில் ஓ மார்கழி என்ற தலைப்பில் பல்வேறு இசைக்கலைஞர்கள் பங்கு பெறும் மார்கழி தின கலாச்சார கொண்டாட்ட தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. டிசம்பர் 16ஆம் தேதியில் இருந்து 30ஆம் தேதி வரை தொடர்ந்து 15 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் 200க்கும் மேற்பட்ட ஆடல் பாடல் இசைக்கலைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் டிஜிபியும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நட்ராஜ் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக பிரபல கர்நாடக இசைப்பாடகி பத்மஸ்ரீ பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களுக்கு அவரது இசை வாழ்க்கையை போற்றும் வகையில் லாஸ்யா சூடாமணி என்ற விருதை வழங்கி 1 லட்சம் பணப்பரிசையும் வழங்கி கௌரவித்தனர். முற்றிலும் இலவசமாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு பார்வையாளர்களை அழைத்து வர வாகன வசதியும் இலவசமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், இசைக்கலைஞர்கள், கலாச்சார பிரியர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மார்கழி மாதம் என்றாலே சென்னையில் வந்து இந்த கச்சேரிகள், அது கலை சம்பந்தமான நிகழ்ச்சிகள் எல்லா இடங்களிலும் நடக்கும். இது ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு. அதாவது அதிகமான நிகழ்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரே இடம் என்னவென்றால் அது சென்னை தான். அதுவும் யுனெஸ்கோ அவங்க வந்து வித்தியாசமான சங்கீதத்தை உருவாக்கிய ஒரு நகரம் என்று சென்னை மாநகரத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு அவார்டு கொடுத்துருக்குறாங்க, ஒரு ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த விதத்தில் இந்த மார்கழி மாதம் என்பது நம்ம இசையை வளர்ப்பது, கலையை வளர்க்கக்கூடிய ஒரு மாதம். இப்போ ஓஎம்ஆரில் இப்போ சென்னை வந்து விரிவடைந்து வருகிறது. இப்போது நிறைய சேட்டலைட் டவுன்ஸ் வந்திருக்கு. அதனால் இப்போது கச்சேரி முதல்ல முதல்ல இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள் மயிலாப்பூர், டி நகர் அங்கே தான் நடக்கும். ஆனால் இப்போது நிறைய இடங்களில் இப்போது இங்கே இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து நெரிசலில் எல்லா இடங்களுக்கும் செல்ல முடியாது. அதில் ஓஎம்ஆரில் இந்த மாதிரி ஓல்டு மகாபலிபுரம் ரோட்டில் இந்த கச்சேரி இந்த சீசன் போது, மார்கழி சீசன் போது இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று இந்த லாஸ்யா குழுமம், அதுவும் திரு ஜெகன் அவர்கள் ரமணியம் என்ற ஒரு அமைப்பின் ஒரு நிறுவனத்தின் தலைவர், அவருடைய ஏற்பாட்டின் பேரில் இந்த லாஸ்யாங்கிற ஒரு இது 10 வருடமாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ஓ மார்கழி என்ற ஒரு தலைப்பில் முக்கியமான பாடகர்கள் அப்புறம் நடன நங்கைகள் அவங்களை கூப்பிட்டு இங்கே இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஒரு 15 30 இன்னிலேருந்து 15 நாட்களுக்கு அது நடைபெறும். இதில் வந்து இந்த வருஷம் முக்கியத்துவம் என்னவென்றால், சிறப்பு என்னவென்றால், பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களுக்கு லாஸ்ய சூடாமணி என்ற ஒரு விருதை அவர்கள் வழங்குகிறார்கள். எல்லா இந்த மாதிரி சபாக்களும் ஒரு விருது அவங்க வந்து கொடுப்பாங்க. இந்த வருஷம்தான் முதல் முறையாக அவர்கள் இந்த ஒரு விருதினை அறிவித்திருக்கிறார்கள். அது வந்து பெறப்போவர் எல்லாருக்கும் தெரியும், எவ்வளோ வசீகரமான ஒரு பாடல் அவர் பாடியிருக்கிறார் 12Bன்னு ஒரு படத்தில். அது எல்லாருக்கும் நேயர்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்களுடைய ஜேர்னிங்கிறது கர்நாடிக் மியூசிக்கில் மிகப்பெரிய ஒரு பாடகி அவங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ரெக்கக்னிஷன் கொடுக்குறாங்க. இது 15 நாட்களுக்கு இந்த நிகழ்ச்சிகள் இங்கே நடைபெறும். இது இங்கே இருக்கிற மக்களுக்கு மிக சிறப்பாக ஒரு நிகழ்ச்சியாக அமையும்.
சரி, என்ன மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரோம்?
இல்லை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல்ல இவங்க சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத்னு ஒரு இளம் பாடகி, அவங்க மிக ஞாம சங்கீர்த்தனத்தில் மிக சிறப்பு, யூடியூப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு பெயர் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களோட கச்சேரியில் ஆரம்பிக்குது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு அப்புறம் மல்லாடி பிரதர்ஸ் இங்கே பாடுறாங்க. அப்புறம் அந்த ஸ்மிதா சொல்லிட்டு ஒரு மிக சிறந்த ஒரு நடனம் ஆடக்கூடியவர், அவருடைய ப்ரோக்ராம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம், OS Arun அவர்களுடைய பாடல் இருக்கிறது.
ஓஎஸ் அருண்,
அது மாதிரி நல்ல பிரபலமான மக்களுடைய கலைஞர்களுடைய நிகழ்ச்சிகள் இங்கு லாஸ்யாவில் அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
உடையாளூர் கல்யாணராம்.
கடைசி நாள் வந்து உடையாளூர் கல்யாணராமன் அவருடைய நாம சங்கீர்த்தனம் இருக்குது. இதில் என்ன உங்களுக்கு சிறப்பு என்னவென்றால், இந்த மாதிரி இடத்துல சென்னையில் வந்து பார்க்கிங் இடம் கிடைக்காது, அப்புறம் வந்து ஒரே நெரிசலாக இருக்கும். ஒரு ஆழ்வார்பேட்டிலேருந்து ஒரு அகாடமிக்கு போகிறதுக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஆனால் இங்கே பார்க்கிங் வசதி நன்றாக இருக்கிறது. அப்புறம் அதே மாதிரி எல்லா விதமான ஒரு ஏற்பாடுகளும், கேன்டீனும் நல்ல கேன்டீன் இருக்குது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் பிரபலமாகி எல்லாருடைய வரவேற்பையும் பெற வேண்டும். நிறைய மக்கள் வந்து பார்க்கணும். அப்போ தான், ஏன்னா இப்போ வந்து கலைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகம் என்னவென்றால் ரசிகர்கள் அங்கு வந்து அவர்களை பாராட்டுகிறார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு திருப்தியை கொடுக்கும். அது மாதிரி நம்ம எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறது தான் வேண்டுகோள். நன்றி.
இன்னொரு விஷயம், நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஒரு சபாவில் இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஈவினிங் ப்ரோக்ராமை ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கோம், ஜூனியர்ஸ் அண்ட் சீனியர்ஸ் அப்படின்னு. ஏன்னா நம்ம போயிட்டுருக்கிற ஒரு ஃபாஸ்டான ஒரு உலகத்தில் ஆர்ட், கல்ச்சர், மியூசிக் அப்படி ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. அடுத்த ஜென்ரேஷன் மறந்துடக்கூடாது. அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு பட்டிங் டேலண்ட்டுக்கு உண்டான ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக மாறணும். அப்படிங்கிறதுனால சாயங்காலம் 5லேருந்து 6 மணிக்கு அந்த பிளாட்ஃபார்மை ரிசர்வ் பண்ணியிருக்கோம் பட்டிங் டேலண்ட்ஸுக்கு. யாரெல்லாம் ஓஎம்ஆரில் இசை கற்றுன்னு இருக்காங்க, டான்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, நல்ல ஒரு டான்ஸ் ஆட முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு, ஆனால் பிளாட்ஃபார்ம் கிடைக்காம போயிடும். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் 6:30லேருந்து 8:30 வரைக்கும் சீனியர்ஸுக்கான ரிசர்வ் பண்ணின ஒரு ஸ்லாட். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒரு சபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனியர்ஸுக்கு மட்டும் ரிசர்வ் பண்ணாமல் ஜூனியர்ஸும் இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணணும். அப்போ தான் ஒரு புது உலகத்துக்கு நல்ல ஆர்டிஸ்ட்டு இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து அறிமுகமாகும்.
இந்த நிகழ்ச்சி பார்க்க பொதுமக்களுக்கு அனுமதி இருக்கா? அவங்களுக்கு இலவசமாக முடியுமா?
இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்க்க வந்து பொதுமக்களுக்கு அனுமதி இருக்கா?
பொதுமக்களுக்கு அனுமதி இருக்குது.
It's completely free, அது நீங்கள் சொல்லணும்.
நீங்கள் அம்மா,
அனுமதி
Food is free, entry is free.
இது இது இலவசம், இது ஃபுல்லுமாக இலவசம்.
Bus அனுப்பிச்சு வர வைக்கிறோம்.
எல்லோரும் வந்து அவங்க என்கரேஜ் பண்ணணும். அதனால் இங்கேருந்து ஆக்சுவலாக பஸ்ஸு கூட அனுப்புகிறாங்க சில இடங்களுக்கு. இதை பஸ் ஆரம்பித்து ரமணியோட அவங்களுடைய குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு இப்போ ஸ்கூல் பஸ் ஆரம்பித்து அங்கேருந்து இவங்களை கொண்டு வராங்க.
ஸ்கூல் பஸ்ஸு.
இது மேடையை பார்த்தாலே மிகப்பெரிய மேடை, அவ்வளோ ஏர் கண்டிஷன் ஹாலு, அப்புறம் வந்து இந்த sound system, such perfect sound system, நிறைய முயற்சிகள் எடுத்திருக்காங்க. அதான் நம்ம வந்து இவங்களை பார்க்கணும். இந்த அளவுக்கு முயற்சிகள் எடுத்து ஒரு திருப்திகரமான விஷய இதில் வந்து எல்லாருக்கும் இந்த கலையை கொண்டு சேர்க்கணுங்கிற ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. பாராட்டக்கூடியது.